காதலெனும் ஆயுதம் ஏந்துங்கள். நெஞ்சமதில் கொழுந்துவிட்டு எரியும் சாதி எனும் தீதனை அறவே அழித்திடவே அன்பெனும் நீரூற்றுங்கள். சாதி எனும் சகதியில் குளித்தெழும் யாவருக்கும் காதலெனும் சந்தன வாசமதால் சாட்டையடி கொடுங்கள். உலகினில் சாதிகள் ஒழிய உள்ளமதில் வேற்றுமை மறைய மனதினை காதலால் நிரப்புங்கள். தீண்டாமை நோய்தனை தீயிலிட்டு கொளுத்துவதற்கு காதல்தனை காற்றினில் பரவ விடுங்கள். சாதி வெறி கொண்டு ஆணவ கொலை என்னும் பெயரில் வேட்டையாடப்படும் உயிர்களுக்கு உயிரூட்ட காதலெனும் ஆயுதம் ஏந்துங்கள். இரத்தத்தின் நிறமோ வியர்வையின் சுவையோ சாதியினால் மாறப்போவதில்லை. நிலையில்லா வாழ்வினில் நிழலெனத் தொடரும் சாதியினை நிராகரித்திட அன்பின் பரிமாற்றம் அதை நிரந்தரமாக்குங்கள். சாதி எதுவாகினும் உயிர்ப்பது ஓர் துளியில்தான் என்பதனை மனதினில் பதியமிடுங்கள். சாதி எனும் கரை படிந்த மனிதர்களுக்கு அன்பெனும் நேசக்கரம் நீட்டுங்கள். சாதிகளால் ஏற்படும் பிளவுகளை நேசமெனும் முலாம் பூசி இணைத்திடுங்கள். இதயமதில் காதல் விதைகளை தூவி துளிர்த்திடச் செய்யுங்கள். சாதி மறந்த சமுதாயம் முளைத்து துளிர்விடட்டும். இதயமதில் காதல் விதைகளை தூவி துளிர்த்திடச் செய்யுங்கள். சாதி மறந்த சமுதாயம் முளைத்து துளிர்விடட்டும். ஆதலால் காதல் செய்வீர், ஆதலால் காதல் செய்வீர். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.